38ஆம் கிராமத்தில் வந்து நாங்கள் மீளாய் வந்திருந்தாங்க. சரண்யாக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். இந்த பார்த்தீங்கன்னா சரண்யாக்கா வீட்டை பார்த்தீங்கன்னா இந்த பச்சுமலத்தில் கொடுக்கப்பட்ட கமுக மரத்தை பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கமுகையாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வந்து அருணாச்சி பின்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா அருணாச்சி காயோட நிற்கிது. பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய அருணாச்சி காய் நிற்கிது. இந்த பார்த்தீங்கன்னா அங்கால சோடை தேன் தோடை வச்சுருக்காங்க. அங்கே மரவள்ளி இருக்குது. இந்த போகிற என்ன வச்சுருக்கு இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா ஆசனி மரம்.
உங்கள்ட்ட தந்த பயிர்க்கன்றுகள்லாம் எப்படி அக்கா இருக்குது?
நல்லா இருக்கிறது. நல்ல செழிப்பாக தண்ணி எல்லாம் விட்டு பாத்தி கட்டி வச்சதால மழை பெஞ்சதால நல்லா வடிவாக இருக்கிறது.
அக்கா, இப்போ இந்த உங்களோட கிராமத்தை தத்தெடுத்து உங்களுக்கு பயிர்க்கன்றுகள் தந்த அந்த அண்ணன்ட பேர் தெரியுமா உங்களுக்கு?
ஓ, VN Sabesan அண்ணா அவர்கள். அவர் ஜெர்மனி நாட்டில் இருக்கிறார். அவர் தான் இந்த பயிர்க்கன்றுகள் எல்லாம் தந்தவர் எங்களுக்கு. இந்த பயிர்க்கன்றுகள் எல்லாம் நல்ல வடிவாக இருக்கிறது. அதே போல் அவங்களோட குடும்பமும் நல்லபடியாக செழிப்பாகவும் இருக்கணும் என்று நாங்கள் மனமோடு விரும்புகின்றோம்.
நன்றி, நன்றி, உங்களுக்கும் நன்றி. ஆகவே VNR Sabesan அண்ணா அவர்கள் ஊடாகத்தான் Pasumai illam நிதிகளை பெற்று இந்த 26 குடும்பங்களுக்கும் கொடுக்கப்பட்டது. இப்ப கொடுக்கப்பட்டதுக்கு பயனாக நாங்கள் மீள நாங்கள் என்னென்ன பயிர்க்கன்றுகள் வழங்கப்பட்டிருக்கு, அதால் இந்த பயிர்க்கன்று எப்படி இருக்குன்றதை நாங்கள் ஒருக்கா பார்ப்போம்.
இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே லைனில் கமுக வச்சுருக்குறாங்க. அப்படியே இங்கெல்லாம் மாங்கன்று இருக்குது, இங்கெல்லாம் கமுக இருக்குது. இப்படியே லைனில் வச்சுருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே கொச்சி கத்தரி வச்சுக்க பார்த்தீங்கன்னா கத்தரி காய்ச்சி நிற்கிது. பார்த்தீங்கன்னா பட்டாளை போட்டிருக்கிறாங்க. அங்கால பார்த்தீங்கன்னா நிறைய பயத்தங்கொடி நிறைய எல்லாம் நாட்டிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்குது, நல்ல காயாக நிற்கிது. இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பாவக்காய் காய்ச்சி கிடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே தேசி மரம் இருக்குது. அது வந்து இது வந்து தேன் தோடை. இப்போ இவ்வளோ அழகாக இவ்வளோ பெருசாக வளர்ந்துக்கிட்டு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்படியே நிற்கிது தேசி தோடை கமுக. அப்படி இல்லை இந்த தென்னம்புள்ள கமுக இந்த இருக்கு பாருங்கள். பசங்க கொடுக்கப்பட்ட தென்னம்புள்ள கண்டுகிட்டு இருக்குது. அதுக்குள்ளே அந்த பயத்தைகளை பயத்தையை பாருங்கள். எல்லாம் ஒரு பெரிய பெரிய பயத்தை இனம், நிறைய வருமானம் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு இனம் இது. இதில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே மரவள்ளி போட்டிருக்கிறாங்க. நிறைய மரவள்ளி தோட்டம் போட்டிருக்கிறாங்க. தென்னம்புள்ள இருக்குது அப்படியே. இந்த பாருங்க ஆசனை பிள்ளா மரம் அக்கா வாசலில் வீட்டுக்கு முன்னுக்கு வச்சிருக்கிறாங்க அப்படியே.
இந்த இருக்குண்ணே. இது ஜம்பு மரம் தான் என்னக்கா? ஜம்பு. பார்த்தீங்கன்னா பசுமரத்தை கொடுக்கப்பட்ட ஜம்பு மரம் தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தோர மரம் இருக்குது. அங்கால இப்படியே பார்த்தீங்கன்னா லைனில் அக்கா லைனில் வச்சிருக்குது. அப்படியே தேசி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே மாங்கண்டு, கோப்பி மரம் அங்கே வச்சிருக்கீங்க என்ன? அங்கே பார்த்தீங்கன்னா கோப்பி மரம் இங்கே இருக்குது. இதில் கருவா இஞ்சால இது என்ன ஓடியாக்கா அது? சிறு கிழங்குன்னு அவிக்கக்கூடிய அவிக்கிறதுன்னா இனம்.
வணக்கம், என் பேர் உதயகுமார் முழுந்தினி. எனக்கு வந்து பசுமை இல்லத்தால் கொடுத்த கன்றுங்கனால நான் பயன்படுறேன். நிறையா கன்று எனக்கு கொடுத்துருக்குறாங்க. தென்னை கொடுத்துருக்காங்க, பலா கன்று, மாங்கன்று எல்லாம் கொடுத்துருக்கு. பேக் கொடுத்தாங்க. அந்த பேக் மூலமாக நான் கறி மிளகா அது இது வச்சு நல்லா பயன்படுறேன். எனக்கு தேவையான வீட்டுக்கு தேவையானதை நானே எடுத்துக்கொள்கிறேன். பசுமை இல்லத்துக்கு நன்றி.